மனோகரன் அப்படின்னு வைப்பாங்க, மூர்த்தி அப்படின்னு பெருசா இருக்கும். இப்போல்லாம் வந்து ஷார்ட்டாக தான் வைக்கிறாங்க. குகன், தீபக் அப்படியே குட்டி குட்டி பேர் தான் வைக்கிறாங்க. ஸோ இப்படி குட்டியா பேர் வைக்கிறதுனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
இல்லை, இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பேர் வைக்கிறத விட்டுட்டு எல்லாரும் செல்ல பேர் வைப்பாங்க. ஸோ செல்ல பேர் இருக்குல்ல, இப்போ சாதாரண பார்த்துட்டிங்கன்னா அவன் வந்து கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு பேர் வச்சு அவனை குட்டின்னு கூப்பிடுவாங்க. ஒரு குட்டியும் அடங்க மாட்டான். சில பேர் நாய்க்கு குட்டின்னு பேர் வச்சுருப்பான். அந்த நாய் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொலை செம்மையாக எல்லாத்தையும் கடிச்சுப்பிடும். அதே பார்த்துட்டிங்கன்னா லல்லு, ஜானு, பப்பி, பப்பின்னா சனியனேன்னு அர்த்தம். எந்த பப்பியும் உலகத்தில் ஜெயிச்சதில்லை. பாப்பான்னு கூப்பிடுற எந்த பாப்பாவும் அடங்காது வீட்டில். ஸோ அந்த குழந்தைகளுக்கு செல்ல பேர்களை வச்சு கூப்பிட்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையை சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆதங்கமும் கோபமும் என்னிடம் இருக்கிறது. அப்போ லல்லு, ஜானு, பப்பி, குட்டி என்றெல்லாம் கூப்பிடக்கூடாது. பேரை சரியாக வைத்து கொண்டால், இப்போ மனோகரன்னு பேர் வச்சுட்டு மனோன்னு கூப்பிடுவாங்க. எந்த மனோவும் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலை. அப்போ பேருகளை வைக்கணும், வைக்கிற பேர் மற்றவர்கள் கூப்பிடணும், கூப்பிடுறவுக்கு ஏற்ற மாதிரி பேர் வைக்கணும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.